பொறுப்பு ஏற்றிடல் வேண்டும். அரசுதான் இதுக்கு முழு காரணம். ஏனெனில் மக்களை ஆளுகின்ற அரசு மதுபான கடை வைத்து நடத்துவது மிகவும் வெட்கக்கேடானது. அதுபோல இளைஞர்கள் சீரழிவுக்கு பெற்றோர்களும் ஒரு காரணமாக அமைந்து வருகின்றனர். இன்றைய மாணவர்களை கண்காணிப்பது குறித்து பெற்றோர்கள் அக்கறை பெரும்பாலும் குறைந்து வருகிறது. அதுவும் இளைஞர்கள் போதை வஸ்துகளை பயன்படுத்துவதற்கு ஒரு முக்கியமான காரணிகளாக இருந்து வருகிறது. அரசும் பெற்றோர்களும் முழு பொறுப்பேற்று இளைஞர்களை வழிநடத்த வேண்டும். அப்பொழுதுதான் தமிழகத்தில் போதை கலாச்சாரம் என்பது கஞ்சா, மது போன்ற பழக்க வழக்கங்கள் படிப்படியாக குறையக்கூடிய சூழல் ஏற்படும் என தெரிவித்துக் கொள்கிறேன். வேசா முத்துக்குமார், மாநில தலைவர், தமிழ்நாடு Devendrakula Velalar உறவின் முறை.